என்னைக்காவது ஒரு நாள் எவனுக்காச்சும் நீ சாபம் கொடுத்தேன்னு வச்சுக்க, முதல்ல அந்த சாபம் அவனுக்கு பலிக்குதோ இல்லையோ, அந்த சாபம் என்ன பலிச்சிடும். எனக்கு ஒரு அம்மா சாபம் கொடுத்துச்சு, உன் பொண்டாட்டி குட்டி எல்லாம் விளங்காம போயிடும் அப்படின்னு. அட பாவி, என் பொண்டாட்டி குட்டியெல்லாம் விளங்காம போயிருமா? எனக்கு கல்யாணமே ஆகலமா, நான் சாமியாருமா. இந்த கோயில்ல சும்மா சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அவங்களாம் விரட்டி விட்டா, போங்கம்மா சும்மா இங்க எல்லாம் நிக்காதீங்க, இது கோயிலா இல்ல, இங்க வந்து வெத்தலை பாக்கெல்லாம் போட்டுக்கிட்டு பீடி சீரம் குடிச்சு போங்கம்மா அப்படின்னு விட்டா. என்னைய விரட்டி விட, உன் பொண்டாட்டி குட்டியெல்லாம் நாசமா போயிருந்துச்சு. அத்தாடியோ, பெரிய சாபம். இது போல சாபம்லாம் பலிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு தான் பொண்டாட்டி இல்லை குட்டி இல்லையே, சாமியே கும்பிட்றதுல சாபமா விடுற, போமா வெளியில அப்படின்னு சொல்லி விரட்டி விட்ட நாட்கள் எல்லாம் உண்டு அன்புக்குரியவர்களே. ஏன் சொல்றேன்னா, பிறகு ஒரு பொழுது நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, சாபம் விடக்கூடாது. நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நாசமா போயிருவ, வீணா போயிருவ, விளங்காம போயிருவ, ஊசி போயிருவ, நொந்து போயிருவ அப்படின்னு சொல்லி என்னைக்குமே என்ன செய்யக்கூடாது, சாபம் ஊற்றவே கூடாது. பிறருக்கு ஆசி கூறணும். அவனை பிடிக்கலையா, தயவு செஞ்சு அவனை விட்டுட்டு போயிரு. துஷ்ணனை கண்டா போயிரு. அவனை பிடிக்கலன்னா அப்புறம் ஏன் நீ தேவையில்லாம அவன்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க? ஆர்கியூ பண்றதுனால ஒண்ணுமே நடக்காது. உன் குரலினுடைய தொனியை உயர்த்தினால ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. எப்படின்னா, குரலினுடைய தொனியை உயர்த்துறதுனா என்னன்னு தெரியுமா? வீட்டுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தன்னுடைய மனைவி ஒரு காஃபி போட்டு வந்து தன்னுடைய கணவனுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. காஃபி சரியில்லை, சுகருக்கு பதிலாக உப்பை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சால்ட்டை போட்டாங்க. குடிச்சு பார்க்கறாரு, சரி நல்லாவே இல்லை. அந்த அம்மா, ஏய் என்ன இப்படி காஃபி போட்டது, அறிவு இல்லை உனக்கு, ஆ? அப்படின்னு சொல்லி காஃபி தூக்கி பண்டாரம் அடிக்கிறாங்க. அந்த அம்மா உடனே குண்டா மேலே இருந்து அங்கேருந்து பறக்குது. ஆ? குரலினுடைய தொனியை என்ன செய்யக்கூடாது, என்னைக்குமே உயர்த்தக்கூடாது. ஏய், கத்தக்கூடாது. ஏய் என்னம்மா இப்படி சுகருக்கு பதிலாக சால்ட்டை போட்டு வந்திருக்கிறிய, கொஞ்சம் சுகர் போட்டு எடுத்துட்டு வாமா அப்படின்னு சாந்தமான குரலை நீங்க பேச தொடங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அமைதி நிலவும், சமாதானம் இருக்கும்.